யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த Rathineswaran Ilankumaran அவர்கள் 19-06-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரத்தினேஸ்வரன் ராணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ரத்தினம் சிவகலை தம்பதிகளின் அன்பு மருமகனும், கனகாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், ரத்னா அவர்களின் அன்பு தந்தையும், சரவணபவன், சிவநாகேஸ்வரி, காலம் சென்ற செந்தில்நாதன், கார்த்திகேயன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், லலிதா தேவி, லலிதகுமாரி, விஜயரட்ணம், லலிதாம்பிகை, சக்திவேல், கோகுலவதனி, நாகராஜா, பரமேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகலனும், தனலட்சுமி, கெங்காதரன், அருணா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெயநாயகம், வீரசிங்கம், மதிவதனி, சிவனேஸ்வரன், அனுசா, கணதீஸ்வரன், ஷர்மிளா ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.